இந்த ஒரு ஜீவாத்மா சரீரத்தை விட்டு வைகுண்டம் போனா எப்படி இருக்கும்னா, இதை நம் நடாதூர் அம்மாள் என்ற மகான் அவர் பரமார்த்த ஸ்லோகத்வயம் என்ற இரண்டு ஸ்லோகங்கள்ல வர்ணிக்கிறார். எப்படின்னா, ஹார்தானுகிரக லப்த மத்திய தமனி துவாராபகிர் நிர்கதகா. நம்ம எல்லாருக்கும் இதயத்துல அந்தர்யாமின்னு ஒரு பெருமாள் இருக்கார். அவர் என்ன பண்ணுவாராம், உயிர் பிரியும் தருவாயில அந்த ஜீவாத்மாவுக்கு ஆச்சாரியன் அனுகிரகம் இருக்கு, சரணாகதி பண்ணியிருக்கான், ஆச்சாரியனும் மோட்சம் கொடுக்கணும்னு திருவுள்ளம் கொண்டுட்டார், அல்லது பெருமாளே மோட்சம் கொடுக்கிறாருன்னு வச்சுப்போம். அப்ப அந்த அந்தர்யாமி பெருமாள் என்ன பண்றாராம், அந்த ஜீவாத்மாவுக்கு தலையில மூர்தன்ய நாடின்னு ஒரு நாடி இருக்கு, அந்த நாடிய ஒளி வீசி காட்டுறாராம், நீ அது வழியா வெளியில போ. உடம்புல மொத்தம் நூத்தி ஒரு நாடி உண்டு, அதுல மற்ற நூறு நாடிகள் வழியாக ஜீவாத்மா வெளியேறினால் இன்னொரு உடல் எடுத்து பிறக்கும். ஆனா நூத்தி ஒன்னாவது நாடி மூர்தன்ய நாடி, சுஷும்னா நாடி, அது வழியா வெளியேறினால் அது முக்தி அடையும். அப்போ ஹார்தானுகிரக அந்த நாடியெல்லாம் நமக்கு தெரியுமா சொல்லுங்க? நாம எங்க இந்த நாடிய நாடி போனா எங்க இருந்து நாடுவது? ஆனா உள்ளே இருக்கக்கூடிய பகவான் ஒளி வீசி ஜீவாத்மாவுக்கு காட்டுறான், அதோ பாரு என் லைட்ல பாரு, தெரியறதா நாடி? ஓ தெரிகிறதே, அது வழியா வெளியில போங்கிறான். அது வழியாக வெளியேறுகிறான். வெளியேறியவாறே முக்தோ அர்ச்சிகி, அதுக்கப்புறம் ஒளியின் உலகத்தை அடைகிறான். தின பகல் தேவதையின் உலகை அடைகிறான். அதுக்கப்புறம் பூர்வ பக்ஷ வளர்பிறை தேவதையின் உலகை அடைகிறான். ஷடுதங் மாச உத்தராயண தேவதையின் உலகை அடைகிறான். அப்த வருடத்துக்கான சம்வத்சர தேவதையின் உலகை அடைகிறான். வாத வாயுதேவனின் உலகத்தை அடைகிறான். அம்சுமத்து சூரியலோகத்தை அடைகிறான். கிளவ் சந்திரலோகத்தை அடைகிறான். வித்யுத்து மின்னல் லோகத்தை அடைகிறான். வருண வருணலோகத்தை அடைகிறான். இந்திர இந்திரலோகத்தை அடைகிறான். தாத்ரு மகிதகா பிரம்மாவினுடைய சத்தியலோகத்தை அடைகிறான். அதையும் கடந்து போனால் இந்த உடல் விட்டு இரவி மண்டலத்தோடு ஏகி இவ்வண்டம் கழித்து இடையில் ஆவரணம் ஏழ்போய் அந்தமில் பாழ் கடந்து அழகார் விரசைதனில் குளித்துன்னு விரஜா நதியிலே நீராடுகிறான். அங்கு அமானவனால் ஒளிக்கொண்ட சோதியும் பெற்று அமரர் வந்து அலங்கரித்து வாழ்த்தி வழி நடத்தன்னு அங்க எல்லா அலங்காரமும் பெற்று உலகியல் சரீரத்தெல்லாம் விட்டுட்டு திவ்யமான உடலை பெற்று கர்ம வாசனையெல்லாம் நீங்க பெற்று இந்த ஜீவாத்மா உள்ளே நுழைகிறான். உள்ள போய் பார்த்தா திருமாமணி மண்டபம், ஸ்ரீ வைகுண்ட லோகம், அடியார் குழாங்கள் அழகோலக்கம் இருக்க ஆனந்தமயமான மாமணி மண்டபத்து படியாது மேல் படுக்கையாயிருக்கும் அனந்தன் பணாமணிகள் தம்மின் ஒளிமண்டலத்தின் இடையில் வடிவாரும் மாமலரால் மலவருகும் மற்றை மண்மகளும் ஆய்மகளும் இட இடவருகும் இருக்க நடுவாக வீற்றிருக்கும் நாராயணனை பகவானை இவன் போய் அனுபவிக்கிறான். இந்த அனுபவம் கேட்டாலே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. இத மனக்கண்ணில் அப்படியே நம்மாழ்வாருக்கு காட்டுகிறார். நம்மாழ்வார் புறப்படுறார், வைகுண்டம் நோக்கி போகிறார். அப்படியே அதை கண்டு பாடினாராம்.